எனக்காக பிறந்தவளே, எனக்காக பிறந்தவளே, எதிர் வீட்டில் வளர்ந்தவளே, மல்லிகை மலர்கள் போல மறக்காமல் சிரிப்பவளே, மல்லிகை மலர்கள் போல மறக்காமல் சிரிப்பவளே. உன் அன்ன நடைகண்டு ஆட்டம் போட்ட மயில்கள் உண்டு, உன் செல்ல மொழி கேட்டு தன்னை மறந்த உயிர்கள் உண்டு, உன் செல்ல மொழி கேட்டு தன்னை மறந்த உயிர்கள் உண்டு. உன் பின்னல் அழகு கண்டு உன் பின்னால் வந்த மயில்களும் உண்டு, உன் பின்னல் அழகு கண்டு உன் பின்னால் வந்த மயில்களும் உண்டு. பள்ளி செல்லும் உன் வயதில் எனக்கு கல்வி சொல்லித் தந்தவளே, பள்ளி செல்லும் உன் வயதில் எனக்கு கல்வி சொல்லித் தந்தவளே, நான் பசியோடு வருகையிலும் எனக்கு பால் பாயாசம் தந்தவளே, நான் பசியோடு வருகையிலும் எனக்கு பால் பாயாசம் தந்தவளே. இன்று பக்கத்தில் நான் இருந்தும், இன்று பக்கத்தில் நான் இருந்தும் பார்க்காமல் போகின்றாய், பார்க்காமல் போகின்றாய். என் உணர்வெல்லாம் உன் நினைப்பு, உறக்கமற்ற நிலை எனக்கு. என் உணர்வெல்லாம் உன் நினைப்பு, உறக்கமற்ற நிலை எனக்கு. அழைப்பு எடுத்து சொல்லிவிடு, அணைக்க வருவேன் நான் என்று. அழைப்பு எடுத்து சொல்லிவிடு, அணைக்க வருவேன் நான் என்று.